Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் வந்து சட்டசபை வரைக்கும் போயிட்டு ரொம்பவே சூடு பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ அந்த விவகாரத்துல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரன் வந்து ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை பண்றான். இது ரொம்ப பேசப்படுது. இந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றம் தாமாக முன் வந்து சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து இவங்க தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் நம்ம எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக என்ன பண்ணிச்சு, ஒரு அந்த டைட்டிலை கொடுத்து அதை வந்து என்ன பண்ணாங்க, முன்னெடுத்து போராட்டங்கள் எல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஞானசேகரனை சிறப்பு புலனாய்வு குழு டேக் அப் பண்ணி அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா விசாரணை பண்ணாங்க. போனு, லேப்டாப்பு எல்லாமே பறிமுதல் பண்ணி அவங்ககிட்ட வந்து என்ன பண்ணாங்க, விசாரணை மேல விசாரணை பண்ணினாங்க. நைட்டு பகலு பார்க்காம என்ன பண்ணாங்க, விசாரணை பண்ணாங்க. கடைசியா அண்ணா நகர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ்ல வச்சு அசிஸ்டன்ட் கமிஷனர் சினேகப்பிரியா தலைமையில அந்த குழு வந்து என்ன பண்ணாங்க, விசாரணை மேற்கொண்டதுல திடுக்கிடும் தகவல் வந்திருக்கான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க கேட்டது ஒரு சாரு, ஆனா இங்க கண்டுபிடிச்சது ஆறு சாரு. யார் அந்த ஆறு சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடையார் காவல் நிலைய போலீசார் ஆறு பேருக்கும் இவனோட தொடர்பு இருந்திருக்கு. அதனால இவங்களையும் டேசர் பண்ணி இவங்களையும் விசாரணைக்குள்ள வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறப்பு புலனாய்வு குழு திட்டமிட்டு இருக்காங்களாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறு போலீஸும் கோட்டூர்புரத்துல ஞானசேகரன் வந்து என்ன பண்ணியிருக்கான், பிரியாணி கடை வச்சிருக்கான். அந்த பிரியாணி கடையில இவங்க அடிக்கடிக்கு போய் சாப்பிடுறதும், அதுவும் இல்லாம ஓசிலே சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து தகவல் சொல்லியிருக்கு. சோ இவங்க வந்து அப்ப பேச நாங்க கேட்டது ஒரு சார் தான் சார், ஆனா இங்க ஆறு சார் மாட்டிருக்காங்க. இந்த ஆறு சாருக்கும் இந்த பாலியல் வழக்குக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணத்திலேயே என்ன பண்றாங்க, இந்த விவகாரத்தை எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அந்த ஆறு பேருக்கிட்ட விசாரணை நடத்துறாங்களா. சோ இது வந்து எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஸா இருக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புறம் யார் அந்த சார் கேட்ட அதிமுக சைட்ல இருந்து இதுக்கு முன்னாடி ஒரு பாலியல் வழக்குல அண்ணா நகர சம்பவத்துல ஒரு குழந்தைய வந்து சீரடிச்ச வழக்குல அதிமுக வட்ட செயலாளர் போயிட்டு அதுல கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு, அவரு தான் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக வந்து என்ன பண்றாங்க, ஞானசேகரன் திமுக தப்பிக்க விடுது, திமுகவோட ஞானசேகருக்கு தொடர்பு இருக்கு, அதனால அவனை காப்பாத்த பாக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பக்கம் என்ன பண்ணாங்க, குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. ஆனா பாஜகக்குள்ளேயே எம் எஸ் ஷான்றவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பேத்தி வயசுல இருக்கிற ஒரு குழந்தைய சீரழிச்சு போக்சோ சட்டத்துல உள்ள போயிருக்காரு. எதுவா இருந்தாலும் இவங்களை என்ன குற்றச்சாட்டு வைத்தாலும் தன்னுடைய கட்சிக்காரங்களே இது மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்க, அது அந்த விவகாரம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. ஆனா இப்போ அந்த விவகாரத்துல ஆறு போலீசாருக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலே அந்த ஆறு போலீசாருக்கும் இந்த பாலியல் வழக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்றது வெளிப்படையா தெரியல. ஆனா ஞானசேகரன் கூட இவங்க ஆறு பேரும் தொடர்புல இருந்திருக்காங்க. ஓ, அவங்க கடையில போயிட்டு ஓசியில பிரியாணி சாப்பிட்டு இருக்காங்க. சோ அந்த விவகாரத்துல ஏன்னா அவங்களுடைய போன் நல்லா ட்ரேசர் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஞானசேகரன் வந்து இந்த ஆறு பேர் கட்டி அடிக்கடிக்கு பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காரு ஏது பேசியிருக்காருலாம் தெரியல. ஆனா பேசியிருக்காரு, தொடர்புல இருந்திருக்காரு. சோ இவங்களுக்கும் இந்த வழக்குக்கு சம்பந்தம் இருக்கா என்ற அடிப்படையில அவங்கள வந்து டேக்கப் பண்ணி அவங்க கிட்ட விசாரணை நடத்த போறதா நம்மளுக்கு விஷயம் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுல இன்னும் என்னென்ன தகவல் வரப்போகுது அப்படின்றது. இந்த விவகாரத்தை குறித்து நாங்க கேட்டது ஒரு சார், ஆனா இங்க மாட்டு இந்த ஆறு சார் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ வந்து எடுத்துட்டு போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.